வாழ்க்கையில் நம்மளுக்கு எல்லாருக்கும் இன்பமாக வாழணும். எல்லாரும் கடுமையான சூழ்நிலை வாழ்ந்துட்டாலும் திருப்பி அதுக்கு பொங்கல் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமில்ல, மார்கழி இறைவனுடைய மாதம் என்று சொல்கிற மாதிரி இறைவனுடைய மாதத்தை துதித்து விட்டு சூரியனுக்கான அமைமாக சூரியன் அமைப்பை பெறுகின்ற மாதம் ஆதி தேவன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான வணங்குறதும் ஆதி நாராயணன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவரை வணங்குவதும் ரெண்டுமே ஒன்று தான். சூரியன் இரண்டு பேருக்குமே பொதுதான், அதனால் பயப்பட தேவையில்லை. அதனால் நாம் வணங்குகின்ற மாதம் என்று சொன்னால் அது தை மாதம் மிகவும் சிறப்பினை தரும். இந்த காலம் உங்களுக்கு உகந்த காலமாக. இது வரைக்கும் துன்பமான நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருந்தால் வீட்டில் அந்த துன்பமான நிகழ்ச்சியிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. கோபம் என்பது இனிமேல் குறைய ஆரம்பிக்கும். நாம் கோபத்தை குறைக்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் பெற போகிறோம். ஏன்னா அஞ்சாம் தேதிக்கு அப்புறமே செவ்வாய் வக்ரகதி அவர்த்தால ஓரளவுக்கு உங்களுடைய கோபதாபங்களோ உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளோ விலகக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஓரளவுக்கு ஸ்மூத்னஸாக இருக்குங்க. ஆலயங்கள், அதாவது சிறப்பினை தரக்கூடிய ஆலயத்துக்கு வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம். வேலை சார்ந்த விஷயம் இனிமேல் கைகூடக்கூடிய காலமாகும். தொடர்ச்சியாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலை வாய்ப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். நான் வேலையே இல்லை சாமி, நான் அப்படியே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் விவசாயமாகட்டும் எதுவாக இருக்கட்டும் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போதுங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இது வரைக்கும் கல் கணத்தில் போட்ட கல் மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் அந்த கல் கூட நகர்ந்து, அதாவது பாறையை கூட நாம் ஜெல்லி ஆக்கி அதை நம்ம பெரிய லெவலில் பெரிய லெவலில் கொண்டு வர போகிறோம். அதையே விற்பனை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறப்போகிறோம். தொடுவதெல்லாம் வெற்றி என்று சொல்கிற மாதிரி அந்த இறைவன் சூரிய பகவானை நீங்கள் வணங்கி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை தரம் மாறும். வாழ்க்கையில் நீங்கள் ஏற்பட்டு வந்த பிரச்சனையான விஷயங்கள், கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எல்லாம் இந்த மாதம் விலகிறதுக்கான மாதம் என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாது. இது வரைக்கும் மிகையாக இருக்கிறது எதுவுமே கிடைக்கல சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இனிமேல் தொகையிலெல்லாம், அதாவது தொடுவதெல்லாம் வெற்றி என்று சொல்கிற மாதிரி இந்த பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வண்டி வாகனம் ஆகட்டும் சேர்க்கை பெறுகின்ற காலமெல்லாம் இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு இடம் பெறக்கூடிய காலத்தில் நல்ல மாற்றத்தை உருவாக்கி தரும். இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, தை மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். அதாவது வருடத்தின் நம்மளுக்கு முதல் மாதம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு வாய்ப்பினை தரக்கூடிய மாதமாகவும் இறைவன் கொடுத்த மாதத்தில் பெரிய மிகுந்த மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இந்த தை மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வழி பிறக்கின்ற காலமாக இந்த தை மாதம் இருக்குது. இதில் mesham முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருப்பதை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட mithuna rasi நேயர்களே, இந்த தை மாதம் நம்மளுக்கு என்னென்ன கொடுக்கும்? தை மாதம் என்று சொன்னாலே நம்மளுக்கு சூரியன் நிலை மாற்றம் என்று சொல்கிற மாதிரி இது வரைக்கும் தனுசுல இருந்தார், அவர் மகரத்துக்கு வரும்பொழுது தான் அந்த தை மாதம், அதாவது வாழ்க்கை தரத்தின் மாற்றி அமைக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் அது தை மாதம் மிகையாகாது. அனைவருக்கும் இனிய பொங்கல் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த வாழ்க்கை தரத்தில் முதன்மை என்று சொல்லக்கூடிய ஆண்டுகளில் நம்மளுக்கு முதல் மாதமாக, அதாவது தமிழ் மாதத்தில் என்று சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்துச்சுன்னா அதில் நம்மளுக்கு எதை சொல்கிறோன்னா தை மாதத்தை ரொம்ப முக்கியத்துவமாக எடுக்கிறோம். ஏன் காரணம்னா பொங்கல் திருநாள் அல்லவா, ஆரம்பமே நம்மளுக்கு பொங்கலோ பொங்கல் என்று சொல்கிற மாதிரி இனிப்பு தரக்கூடிய அமைப்பினை பெறுகின்றோம். வாழ்க்கையில் நம்மளுக்கு எல்லாருக்கும் இன்பமாக வாழணும், எல்லாரும் கடுமையான சூழ்நிலை வாழ்ந்துட்டாலும் திருப்பி அதுக்கு பொங்கல் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமில்ல, மார்கழி இறைவனுடைய மாதம் என்று சொல்கிற மாதிரி இறைவனுடைய மாதத்தை துதித்து விட்டு சூரியனுக்கான அமைமாக சூரியன் அமைப்பை பெறுகின்ற மாதம் ஆதி தேவன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான வணங்குறதும் ஆதி நாராயணன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவரை வணங்குவதும் ரெண்டுமே ஒன்று தான். சூரியன் இரண்டு பேருக்குமே பொதுதான், அதனால் பயப்பட தேவையில்லை. அதனால் நாம் வணங்குகின்ற மாதம் என்று சொன்னால் அது தை மாதம் மிகவும் சிறப்பினை தரும். இந்த காலம் உங்களுக்கு உகந்த காலமாக. நம்ம ராசிநாதன் இதுவரைக்கும் ஏழாம் இடத்தில் இருக்கார். அவர் தை மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் நிலைமைகள் மாறி எட்டாம் தேதிக்கு செயல்படுவார். அதுவும் இல்லாமல் சூரிய பகவான் இதுவரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்திருந்தார். அவர் ஏழாம் இடத்திலிருந்து தை மாதம் எட்டாம் தேதி, அதாவது எட்டாம் இடம் என்று சொல்ல நம்ம ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்துக்கு இடம் பெறுகிறார். அவருடைய பார்வைக்கான பலாபலமும் உண்டு. அதனால் பயப்பட தேவையில்லை. இதுவரைக்கும் செல்வம் செல்வம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த துன்பமான பிரச்சனைகள், தொங்கலான ப்ராப்ளம், இவையெல்லாம் மாறுனா கண்டிப்பாக மாறும். அதுவும் உங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா மூன்றாம் அதிபதி அல்லவா, அந்த மறைந்திருப்பது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வரைக்கும் சரியான முறையில் கம்யூனிகேஷன் கிடைக்கலாம், இனிமேல் கம்யூனிகேஷன்லாம் நல்லா இருக்கு ஐயா. ஒரு உயர்வினை தரும், உறவுகள் மேம்படும் என்று சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை தரத்தில் மாற்றி அமைக்கக்கூடிய காலம். வேலை வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்கேன், இந்த கண்டக்டரு, டிரைவர் இந்த மாதிரி உத்தியோகத்தில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம், அதுவும் இல்லாமல் ஐயா நான் தை மாதம் புதிய வேலை ஜாப்பு நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு, அதாவது உணவு சார்ந்த விஷயத்தில் நாங்கள் எடுத்து செய்ய போகிறோம், உணவு சம்பந்தப்பட்ட ஒர்க்கு செய்ய போகிறோம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஏற்றம் தரக்கூடிய அமைப்பு. ஐயா உங்களுக்கான அமைப்பே காலமே தான் சுவாமி. தை மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கின்ற மாதமாக வரப்போகுது. செயல் திட்டங்களை உருவாக்க போகுது. செயல் திட்டங்கள்லாம் அருமையான செயல் திட்டங்கள், தொடுவதெல்லாம் வெற்றி ஏற மாதிரி உங்களுக்கு அவன அமைப்பெல்லாம் கிடைக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கும், அதெல்லாம் ஏற்றுக்குங்க. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. உங்களுடைய பயிற்சி என்று சொன்னால் அது மிகையாகாது. இது வரைக்கும் துன்பமான நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருந்தால் வீட்டில் அந்த துன்பமான நிகழ்ச்சியிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. கோபம் என்பது இனிமேல் குறைய ஆரம்பிக்கும். நாம் கோபத்தை குறைக்கின்ற பாக்கியம் இந்த நேரத்தில் பெற போகிறோம். ஏன்னா அஞ்சாம் தேதிக்கு அப்புறமே செவ்வாய் வக்ரகதி அவர்த்தால ஓரளவுக்கு உங்களுடைய கோபதாபங்களோ உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளோ விலகக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஓரளவுக்கு ஸ்மூத்னஸாக இருக்குங்க. ஆலயங்கள், அதாவது சிறப்பினை தரக்கூடிய ஆலயத்துக்கு வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலம்.
காரணம், பதினாறாம் தேதி வரைக்கும் சனியோட சுக்கிர பகவான் தொடர்பு கொள்ளும் பொழுதெல்லாம், அதாவது ஒன்பதாம் இடத்துல தொடர்பு போதெல்லாம் அந்த வெளியூர் பயணங்களை அதிகரிக்கக்கூடிய காலத்தை இறைவனுடைய சன்னிதானத்துக்கு சென்றது, இந்த மாதிரி இடத்துக்கு செல்வதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா அஞ்சாம் அதிபதி அல்லவா, குலதெய்வ வழிபாடை மேற்கொள்வதற்கும் குலதெய்வம் சார்ந்த விஷயங்களை நாம் செய்வதற்கும், இது வரைக்கும் பரிகாரங்கள் செய்யல சாமி, பரிகாரம்லாம் செய்யணும், இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், இந்த திருமண தடை, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இதெல்லாம் வந்து இது புண்ணியம் தரக்கூடிய மாதம். இந்த நேரத்தில் இறை வழிபாடை அதிகமாக எடுத்துக்கங்க. இந்த மாதம் இறைவனுடைய மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த சூரியனுடைய மாதம் அதான். மகரத்தில் வரும்பொழுது தைப்பொங்கலை நாம் வைத்து முதல்ல வடவைக்கிறத யாருங்கன்னா சூரிய பகவானை தான் வரவேற்கிறோம். இதிலே தெரிஞ்சுக்கலாம், இது சூரியனுடைய மாதம் என்று சொல்லலாம். மகரத்தில் அமரக்கூடிய சூரியனால் உங்களுக்கு நன்மை தரும். எட்டாம் இடத்துல இருந்தால் கூட பரவாயில்ல, வரவு மறைமுக வருமானம் எல்லாம் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடிய பாக்கியம் பெறகுன்ற ஆட்களாக இருப்பீங்க. அதுவும் இல்லாமல் சுக்கிரனோட சம்பந்தப்படக்கூடிய சனி பகவானால் தொழில் வளம் மேலோங்கக்கூடிய அமைப்பை பெறுவீர்கள். இது வரைக்கும் வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் ஐயா கையை வெக்கமுள்ள சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அந்த தொடுகின்ற வேலையில எல்லாத்துலேயும் சக்ஸஸ் காமிப்பீங்க. நீங்கள் தொடுங்க, உங்கள் வேலை வாய்ப்புகளாகட்டும், வேலை சார்ந்த விஷயமாகட்டும், அதாவது வெளியூர் நடைப்பு, வெளியூர் போகிறதுக்குறங்க நான் வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கையா, இதெல்லாம் செல்லுபடி ஆகும்னா கண்டிப்பாக செல்லுபடி ஆகும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரகதி வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலம் தை இருபத்தி ஒம்பது. அதனால இது வரைக்கும் தொந்தரவான விஷயத்தை அனுபவிச்சவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு ரிலீஃப். வருமானமே இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வருமானம் வரக்கூடிய இந்த இருபத்தொன்பதாம் தேதி முடிஞ்ச பிறகு ஓரளவுக்கு தை மாதத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகிட்டு ஓரளவுக்கு வருமானம் தரக்கூடிய பாக்கியத்தை இந்த மாதமே பெறப்போகிறோம். வெளியூர், வெளிநாட்கள், வெளியாட்கள், வேற்றுமொழி ஆட்கள் மூலியமாக உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க. அதாவது நம்மளுக்கு இது வரைக்கும் செல்ஃப் யூஸ் இல்லை, நான் அப்படியே வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கையா, நம்மளுக்கு அது எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணி நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை சார்ந்த விஷயம் இனிமேல் கைகூடக்கூடிய காலமாகும். தொடர்ச்சியாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலை வாய்ப்புகள் இருந்து கொண்டே இருக்கும். நான் வேலையே இல்லை சாமி, நான் அப்படியே வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் விவசாயமாகட்டும் எதுவாக இருக்கட்டும் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போதுங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, இது வரைக்கும் கல் கணத்தில் போட்ட கல் மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் அந்த கல் கூட நகர்ந்து, அதாவது பாறையை கூட நாம் ஜெல்லி ஆக்கி அதை நம்ம பெரிய லெவலில் பெரிய லெவலில் கொண்டு வர போகிறோம். அதையே விற்பனை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறப்போகிறோம். செல்வங்கள் உயரும், செல்வம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடும். உடலில் ஏற்பட்டு வந்த தொந்தரவான விஷயங்களோ மனசில் ஏற்பட்டு வந்த தொந்தரவான விஷயங்களோ விலகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். ஓரளவுக்கு நாம் கணவன் மனைவியோடோ உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இந்த நேரத்தில் நீடிக்கக்கூடிய காலம். தொந்தரவான விஷயம் நம்ம போயிட்டோம் ஐயா, இந்த டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கா அப்படின்னு நினைக்கலாம், மாற்றிக்கலாம்.
தொந்தரவான விஷயமெல்லாம் இனிமேல் மாறி வரக்கூடிய காலம் என்று எடுத்துக்கலாம். மனசில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள் அனைத்தும் விலகும். அதாவது எப்படி சொல்றதுன்னா, தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்குய்யா. உங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு அளவுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நடக்கின்ற மாதமாகும். ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். எயிட்டி பர்சன்ட் சொல்லலாம், நூற்றுக்கு எண்பது பர்சன்ட்டு இந்த மாதம் நன்மை தரும். வருமானம் அதிகரிக்கும். நான் எதுவுமே சொல்ல விரும்பல சாமி, நல்லா இருக்குது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கின்ற மாதமாக இந்த மாதத்தில் இருக்கும். ஒரு லம்ப் அமௌண்ட்டு இந்த நேரத்தில் சம்பாதிக்கின்ற மாதமாக இந்த தை மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் தொடுவதெல்லாம் வெற்றி வெற்றி என்று சொல்கிற மாதிரி தொட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். வெளியூர்லேருந்து பணம் வர்றதெல்லாம் அதிகரிக்கும். அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது வரைக்கும் வர முடியாத பணங்களோ, இது வரைக்கும் நம்மளுக்கு கொடுத்துட்டு ஏமாந்துட்டு யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களாம் திருப்பி தரக்கூடிய பாக்கியத்தை இந்த நேரத்தில் பெற போகிறீங்க சுவாமி. வங்கி வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு ரிலீஃபல் கிடைக்கும். ஓரளவுக்கு உங்களுக்கான ரிலீஃபெல்லாம் இந்த நேரத்தில் கிடைக்கின்ற பாக்கியம் பெற போகிறீங்க. மனசுக்கு இதமான எண்ணங்கள் உருவாகும். காதல் வயப்பாடு அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். காதலிக்கிறவங்களுக்கு, லவ் பண்ணுறவங்களுக்கு, மேரேஜ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் கூடுதலாக அமைப்பை பெறப்போகிறோம். திருமண தோஷமெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கப் போகிறது. ஏன்னா நம்மளுக்கு பன்னெண்டாம் அதிபதி அவர் தான், அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராகுவோட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் இந்த காமம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துங்க. இந்த நேரத்தில் கட்டுப்பாடு தேவை, இறை நாட்டம் தேவை. முக்கியமாக இந்த நேரத்தில் இதெல்லாம் சொல்லணும். இதெல்லாம் சொன்னால் தான் நாம் அதை பயன்பாட்டுக்கு நம்ம வந்துடுவோம். தேவையில்லாத விஷயங்கள் நம்ம வீட்டில் நுழையாமல் இருக்கிறதுக்கு நம்ம பார்த்துக்கணும். நம்ம மனசுலையும் வராமல் இருக்கிறதுக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இறை வழிபாடும் ஆலய வழிபாடும் உங்களுக்கு பெரிய லெவலில் உன்னதமான அமைப்பினை தரும். இறை வழிபாடும் ஆலய வழிபாடும் உங்களுக்கு ஏற்றம் தரும் என்று சொன்னால் இந்த மாதம் இறை ரொம்ப சூப்பராக இருப்பதையா. தொடுவதெல்லாம் வெற்றி என்று சொல்கிற மாதிரி அந்த இறைவன் சூரிய பகவானை நீங்கள் வணங்கி வரும் பொழுது உங்கள் வாழ்க்கை தரம் மாறும். வாழ்க்கையில் நீங்கள் ஏற்பட்டு வந்த பிரச்சனையான விஷயங்கள், கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எல்லாம் இந்த மாதம் விலகிறதுக்கான மாதம் என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாது. இது வரைக்கும் மிகையாக இருக்கிறது எதுவுமே கிடைக்கல சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இனிமேல் தொகையிலெல்லாம், அதாவது தொடுவதெல்லாம் வெற்றி என்று சொல்கிற மாதிரி இந்த பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வண்டி வாகனம் ஆகட்டும், சேர்க்கை பெறுகின்ற காலமெல்லாம் இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு இடம் பெறக்கூடிய காலத்தில் நல்ல மாற்றத்தை உருவாக்கி தரும்.